ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலுக்கு போனால் ரவை தோசை தான் ஆர்டர் பண்ணுவோம். ஏன்னா அது வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போனால் ரவை தோசை ஆர்டர் பண்ணக்கூடியவங்களா நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ரவை தோசை மொறு மொறுன்னு செய்யலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரவை தோசை பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை எடுத்துக்கிறேன். இப்போது ரவை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை 10 நிமிஷத்துக்கு மட்டும் ஊற விடுங்க. அதிகமாக ஊற விட்டுற வேண்டாம். 10 நிமிஷம் ஊறினா தான் நம்மளுடைய தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிட்டேன். ரவை பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு ஊறணும், ரொம்ப மையாட்ட ஊறிடக்கூடாது. இப்போ ஒரு முறை நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு, அதாவது வீட்டில் நம்ம வந்து இடியப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி மாவு, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, 3/4 கப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்க்கும்போது நம்மளுடைய ரவா தோசை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு, அதே சமயத்தில் அங்கங்கே வந்து பிஞ்சு போகாமல் இருக்க ஹெல்ப் பண்ணும். இது கூட ஒரு கேரட்டை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், 1 இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சியை துருகிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைனா கட் பண்ணிவிட்டு இல்லைனா பொடியை நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். நம்மளுடைய ரவா தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். 2 சிட்டிகை அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது கூட 2 கொத்து கருவேப்பிலையை 1 2 கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி நிறைய மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த தோசைக்கல்லில் வந்து நம்மளுடைய ரவை தோசை ஒட்டாமல் வரணும், அதாவது பிஞ்சு போகாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்க்கணும். முக்கியமாக எண்ணெயை ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி சேர்க்கணும். தோசை மாவு பதத்துக்கெல்லாம் கரைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கணும். நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். அந்த கரண்டியில் வந்து பார்த்திங்கன்னா மாவே ஒட்டக்கூடாது, தண்ணி ஆட்டம் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். மாவு புளிக்காமல் எப்படி இருக்கும் தோசை அப்படின்னு கேட்கலாம். ரவை தோசை புளிக்கணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிஷத்துலேயே நம்ம வந்து சூப்பரான ரவை தோசை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், கப்பில் அள்ளி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ தண்ணி ஆட்டம் இருக்குது. சூடான தோசைக்கல்லில் கொஞ்சம் தண்ணியை தெளித்து பாருங்கள், நல்லா சூடாக இருக்கணும் தோசைக்கல். நல்லா சூடானதுக்கப்புறம் இப்படி நல்லா இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டிங்கன்னா நம்மளுடைய ரவை தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக முறுமுறுப்பாக இருக்கும். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும், அதை வந்து ஃபில் பண்ண வேண்டாம். இந்த ரவை தோசை செய்யும்போது அரிசி மாவும் மைதா மாவும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய ரவை தோசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு ஷேப்பில் கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கலர் செவந்து வந்திருக்கு பாருங்கள். அங்கங்கே லைட்டான ஒரு ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப குயிக்காக ரவை தோசை வந்து செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் கண்டிப்பாக இந்த ரவை தோசை ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். மறுபடியும் ஒன்று ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தெளித்து தெளித்து விட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நம்மளுடைய ரவா தோசை, ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இனிமேல் ஹோட்டலுக்கு போய் ரவை தோசை சாப்பிடணும்னு ஆசைப்படக்கூடியவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கலந்து வச்ச மாவுலேருந்து சூப்பரான ரவை தோசை நல்லா மொறுமொறுப்பாக எடுத்துட்டோம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு செஞ்சிங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பொதுவாக பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவா தோசை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு செல்ல பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you.